Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம shop name variety டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இன்னைக்கெல்லாம் பார்க்குற ஆஃபர்லாம் சும்மா மிரண்டு போயிடுவீங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். அழகான ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. கட் கட் அழகான அழகான நிறைய கலர் சொல்ல தெரியாத கலராக இருக்கு. ஏம்மா என்ன கலர்மா இது? கட் பண்ணிடு. ஒரு கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறேன். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. இந்த ஆஃபர் எப்படின்னா, நம்ம சேல் பண்ணிட்டு இருந்த saree தான் சிங்கிள் பீஸாக இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறோம். ஆக்சுவலாக அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐநூறுரூபா saree இரநூத்தம்பது ரூபானோ, ஆயிரம் ரூபாய் saree ஐநூறுரூபா, அந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்போ இது ஆஃபரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேங்கோ எல்லோவில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு நல்ல ஒரு சூப்பர்பாக இருக்குல்ல, ரிச் பல்லு, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லினன், அதுலேயும் பிஸ்தா கிரீன் வந்து double side silver zari border வந்து பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளவுஸ் வந்து நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்னில் வருது. ஆக்சுவலாக அதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி. அப்போ ஆஃபரில் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஆனால் இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கிறது, அதாவது இது வந்து ஸ்டெயின் தான், வாஷ் பண்ணால் போயிடும், அந்த மாதிரியான கரை தான் இது. அதனால இதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு லாவெண்டர், நல்ல ஒரு டெம்பிள் டவர் டவர் டிசைன் மாதிரி டிசைன் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ரிச் பல்லு வந்து பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ செமையாக இருக்குது. இதெல்லாமே தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டின் சேலான saree. இப்போ இதோட price six seventy five only. அழகான நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் கிரே காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல, நல்ல ஒரு மேங்கோ டிசைன் வந்து பார்டரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. இது எப்படின்னா சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் இந்த ஆஃபரில் கொடுத்துருக்கோம். இந்த saree அனுப்பி பத்து பேர் இதே மாதிரி வேணால் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. நாங்கள் saree கேட்டு இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னுலாம் சொல்லக்கூடாது. இந்த saree இல்லைன்னா இன்னொரு saree ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் அனுப்புகிறப்பயே ரெண்டு மூணு saree அனுப்புங்க, எதாவது அவைலபிள்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆஃபரில் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. அந்த பிளாக்ல அந்த பத்மஸ்ரீ காட்டன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நைன் ஃபிஃப்டின் சேலான saree. இப்போ இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபரில் ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு sandal double side border pattern, பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து செவன் நைன்டீன் சேலான saree. இப்போ இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு எல்லோ ப்ளூ காம்பினேஷன் சேம் இருக்குல்ல. ஸ்டஃப் பார்த்தீங்களா? லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் இது. பல்லு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே எயிட் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இப்போ அதோட price four twenty five only. அழகான நல்ல ஒரு பத்மஸ்ரீ cotton, pink blue black காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே நைன் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரி. இப்போ அதோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி. அழகான ஒரு பேஸ்டல் கிரீன் ஷேடில் டபுள் சைட் நல்ல ஒரு stone work pattern, full grand heavy work pattern வரப்போ ரொம்ப ரொம்ப super. Thousand three hundred sale ஆன சாரி இப்போ ஆஃபரில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மல்டி கலர் ஸ்டீல் பேட்டர்னில் ரெயின்போ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வந்து லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ செம்மையா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். Offer price fifty percent offer. இது ஆக்சுவலாக ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி, ஆஃபரில் வந்து இது த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ஒன்லி. அழகான சாஃப்ட் சில்க் காட்டன், நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. பல்லு இந்த பேட்டர்ன். இதெல்லாம் தௌசண்ட் நைன்டீன் சேல் பண்ண சாரீ. இப்போ இதோட price five twenty five only. இதில் அழகான கிரீன், நல்ல பீகாக் பேட்டர்ன் வர்றப்ப இதில் மட்டும் மூணு கலர். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா கிரீன், இந்த கலர், இன்னொரு மூணு கலர் இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன் வருது. பிளவுஸ் செமையா இருக்கு. எல்லா சாரியுமே நல்ல ஒரு சான்ஸ் தான். இதெல்லாம் நியூ இயர் கிறிஸ்மஸ்லாம் வருது. கிஃப்ட் பர்பஸ்க்கு நல்ல உங்களுக்குலாம் யூஸ் ஆகிக்கும். இதோட price five twenty five only. அழகான நல்ல ஒரு டார்க் பீச், அதில் கிரீன் காம்பினேஷன் வரப்ப செமையா இருக்கு. பல்லு இந்த பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செமையா இருக்குல்ல. இதோட price five twenty five only. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக் மெரூன் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆக்சுவலாக இது ஃபாஸ்ட் மூவிங் சாரீ தான். இந்த பிளாக் இருக்கிறனால எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ண முடியாதுங்கிறனால தான் இந்த சாரீ வந்து ஸ்டாக் அவுட் ஆனது. இது வந்து ஏகப்பட்ட கலர் சேல் பண்ணோம். சிங்கிள் பீஸ் இருக்கிறனால தான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரீ இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஆஃபரில் தானே, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். அதனால இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாஃப்ட் மல்மல் அந்த பேட்டர்ன் இது காட்டன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ரெட்ல பிளாக் காம்பினேஷன் ரொம்ப செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட price two seventy five only. அழகான பிங்க், நல்ல ஒரு ஜம்தானி பேட்டர்ன், பயங்கர பயங்கர ஒரு ட்ரெண்டான இது நம்ம ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக இருந்தது நம்ம ஷாப்பில். சிங்கிள் கலர் தான் இருக்குது, பிங்க் மட்டும்தான். அந்த எம்ப்ராய்டரி பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க். ஆக்சுவலாக டூ தௌசண்ட் அபவுட் மற்ற இடத்துல எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சேல் பண்ணதே தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி தான். அதுலேயும் இப்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஷீராலா அந்த காட்டன். இது ஆக்சுவலாக ஆந்திரா சைடு, அங்கே ஃபுல் வீவிங். இந்த பேட்டர்ன் எல்லாமே எப்படி தெரியுமா, இந்த செக்குடு வருதுல்ல, இந்த செக்குடு எல்லாமே எம்ப்ராய்டரி. அதுலேயும் இந்த பீகாக் பேட்டர்ன் பார்த்தீங்களா, இந்த பீகாக் எல்லாமே எம்ப்ராய்டரி, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரீ. இப்போ இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல இந்த பார்டர் பேட்டர்ன் வரப்ப கேட்க வேணும், ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேலான சாரீ. ஆக்சுவலாக இது டசர் சில்க் அந்த பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஆஃபர்ல ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப இன்னொரு செமையாக இருக்கு பார்த்தீங்களா? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இப்போ இதோட price six twenty five only. அழகான சாஃப்ட் சில்க், நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த ஜீப்ரா டிசைன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பல்லு மேட்ச் பிளவுஸ் வரப்ப அதுலேயும் சில்வர் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் மேபி எயிட் ஹண்ட்ரட் சேலான சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாஃப்ட் சில்க், நல்ல ஒரு ப்ளூ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பல்லு பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. தௌசண்ட் ஒன் எயிட்டீன் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் ஃபைவ் நைன்ட்டி ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதுல வந்து சின்னதா அந்த ஒரு லைன்ஸ் வர்றதுனால இது ஆக்சுவலாக ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரி ஆஃபரில் செவன் ஹண்ட்ரட் கொடுக்கணும். இந்த சின்ன டேமேஜ்னால ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் ஆரா காட்டன். ஆரா காட்டன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ப்ரைஸில் வரும்னு. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். வியர் பண்ணியிருக்கே தெரியாது, ரொம்ப சாஃப்டாக செமையாக இருக்கும். பிங்க்ல நல்ல ஒரு கோல்டன் கலர் பார்டர் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரீ. இப்போ இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி ஒன்லி. அழகான ப்ளூ மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு ஃபுல்லாக ஷிரோஸ்கி அந்த ஸ்டோன் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதுவுமே தௌசண்ட் ஒன் எயிட்டின் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் ஃபைவ் நைன்ட்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஜம்பிங் டிசைனில் கோல்டன் சில்வர் இந்த மாதிரி வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுக்கு பல்லு பார்த்தீங்களா? கலர் காம்பினேஷனே கற்பனைக்கே எட்டாத கலர் காம்பினேஷனாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் மேமும் தௌசண்ட் த்ரீ எயிட்டீன் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி ஒன்லி. நல்ல ஒரு பீச் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல அந்த ஷைன் பார்த்தீங்களா? சில்வரும் இல்லாமல் கோல்டும் இல்லாமல் பிங்கிஷாக வரும்ல, பிங்கிஷ் ஜரி அந்த பேட்டர்ன் இது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக அந்த மாதிரி கிரீன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுவுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன், நல்ல ஒரு க்ரஷ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. க்ரஷ் பேட்டர்ன்லேயே நல்ல ஒரு ஷைன் மெட்டீரியல் வரப்ப செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒர்க் பேட்டர்ன்ல வரப்ப செம. இது சேல் பண்ணது வந்து செவன் ஃபிஃப்டீன் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட price three seventy five only. ஆனால் பாட்டில் கிரீன் கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் வந்து இதில் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ஹெவி ஒர்க் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுவுமேவும் செவன் ஹண்ட்ரட் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூல டார்க் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டா ப்ளூல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுவுமே தௌசண்ட் ஒன் எயிட்டீன் சேல் பண்ண சாரி. இப்போ இதோட ப்ரைஸ் ஃபைவ் நைன்டி ஒன்லி. அழகான டார்க் பீச் பிளைன் சாரி ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு ஸ்டஃப். பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு ஹெவி ஒர்க் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப செம. ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் சேல் பண்ண சாரி.
இப்போ இதோட price two seventy five only. அழகான க்ரீன், நல்ல ஒரு டூயல் ஷேடில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பல்லு கான்ட்ராஸ்டாக வரப்ப செம. இதுவுமே செவன் நைன்டீன் சேல் பண்ண saree தான். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்போ இதோட ப்ரைஸ் த்ரீ நைன்டி ஒன்லி. அழகான ஒயின், நல்ல ஒரு double side golden copper zari border வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப செம்ம. செவன் ஃபிஃப்டீன் சேலான saree. இப்போ இதோட price three seventy five only. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இனி அடுத்தடுத்து கொடுக்குற கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா எப்படி சொல்கிறது, கலெக்ஷன்ஸை கொடுக்குறப்ப நம்ம சொல்லுவோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.